மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி அஞ்சு. பசியா இருந்தேன், எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள். தாகமா இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். அந்நியனா இருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள். வஸ்திரம் இல்லாத இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியா இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார். ஆசீர்வாதம்.
எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே ஏசப்பா, இந்த நாள் ஆசீர்வதிச்சு கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளில் கூட ஏசப்பா மழைனால ஏசப்பா நாங்கள் சாப்பாடு கொடுக்க வந்திருக்கோம் ஏசப்பா. இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஏசப்பா பார்த்த ஒவ்வொருத்தரையும் சாப்பாடு கொடுத்த ஒவ்வொருத்தரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஏசப்பா இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. சீக்கிரம் அனைவரும் ஏசப்பா குணமடைஞ்ச ஏசப்பா வீட்டுக்கு போக கிருபை செய்யுங்க ஏசப்பா. அடுத்த வாட்டி நாங்கள் இந்த இடத்துக்கு உதவி செய்ய வரும்போது அவங்க யாரும் இங்கே இருக்கக்கூடாது ஏசப்பா. எல்லாம் அவங்க வீட்டில் நல்ல ஏசப்பா சுகம் பெற்றிருக்க கிருபை செய்யுங்க ஏசப்பா. நாளைக்கு கூட புயல் வருதுன்னு சொல்லிருக்காங்க ஏசப்பா. எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. எந்த சேதமும் அனுப அணுகாதபடி நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஏசு நான் ஜெபிக்கிறேன் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமை நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, பரிசுத்த சகல ஆமென்.
ஆமென்.
ஃபெங்கல் புயல் வந்திருக்கு சென்னையில.
பங்களா பெங்களா?
காத்து அடிக்குது பாருங்க, காட்டுவோமா? ஸ்ரீலங்கன் புயல்.
இப்ப கரெக்டா பேசும்போது மரம் ஒண்ணு உடஞ்சு விழுதா எப்படி இருக்கும்?
இப்போ நாங்க சென்னையில கே கே நகர்ல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கோம். இப்போ வந்து செம மழை பெஞ்சிட்டு இருக்கு சென்னையில. இங்க பாருங்க, புயல் வேற வருது. அது பேர் என்ன? ஃபெங்கல் புயல், பெங்கல் பெங்கல் ஏதோ ஒரு புயல் வருது.
பெங்கல், ஆ ஏதோ ஒண்ணு.
அதுக்கு இப்ப நம்ம சாப்பாடு அட்டண்டர் யாருமே வெளியே வந்து ஹோட்டல்ல வாங்க முடியாது. பாருங்க, இங்க தள்ளுவண்டி கடை லைனா இருக்கும். இப்போ ஒரு கடை இல்லை, ஏன்னா மழைக்காக ஒரே ஒரு பெட்டி கடை மட்டும் தான் இருக்கு. அங்க எதுவும் வாங்க முடியாது. அதனால இப்ப இருக்கிற எங்க அட்டண்டர்ஸ்க்கு அவங்களுக்கு எல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கலாம்னு இருக்கோம். நம்ம இட்லி வடலாம் இருக்கு, அது திருப்பி கொடுக்க போறோம். இங்கே கால் இட்லி இருக்கு, வேணுமா? இட்லி இருக்கு, சாப்பிடுறீங்களா? இட்லி டிஃபன். அவங்க நம்ம விற்கிறோம்னு நினைச்சுக்கிட்டாங்க.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.